வார வாரம் வெள்ளிக்கிழமை நிறைய படங்கள் ரிலீஸ் ஆனாலுமே நிறைய ஃபேன்ஸ் எதிர்பார்த்த ஒரு வெள்ளிக்கிழமை தான் இன்னைக்கு. அதாவது INDIAN 2 நல்லபடியாக ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ INDIAN 2 நல்லபடியாக ரிலீஸ் ஆனாலுமே இந்த படம் நல்லா இருந்ததா, தாத்தா உண்மையாகவே கதற விட்டாரா, இல்லை தாத்தா மட்டும்தான் நம்மளை கதற விட்டாரா, வேற யார் யாரெல்லாம் அந்த படத்தில் கதற விட்டாங்க அப்படிங்கிற நிறைய ஃபேக்ட்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மூவி ரிவ்யூ அப்படிங்கிறத தாண்டி இது இந்த படத்தை பற்றின ஃபேக்ட்ஸாக தான் இருக்க போது. G Cinema presence, இது படம் எப்படி இருக்குது, நான் உங்கள் விஜய் டாமினிக். முதல்ல இந்த INDIAN 2 ரிலீஸ் ஆனதே ஒரு மிகப்பெரிய கதையாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த படம் ஆரம்பித்ததுலேருந்து இந்த ரிலீஸ் வரைக்குமே இந்த படத்துக்காக நிறைய பொருட்செலவுகள், அதை தாண்டி பண செலவுகள், இதெல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உயிர் சேதங்கள் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த படம் வந்து ஷூட் போயிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட சங்கரே நூலிழையில் தப்பித்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. அந்த விபத்துக்கு அப்புறமா தான் அந்த படம் வந்து ரொம்ப நாள் வந்து போஸ்ட்போன் செய்யப்பட்டிருந்தது. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன்ஸ்குள்ள பெரிய problem, Shankar versus Lyca Productions, Lyca Productions versus Kamal, Kamal versus சங்கர்னு சொல்லி ஒரு ட்ரையாங்கல் எல்லாம் ப்ராப்ளம் போச்சு. சங்கர் வேறு லாங்குவேஜில் போய் படம் எடுக்க போனார். ஒரு கட்டத்தில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியே ஆகணும், இந்த படத்தை எடுத்தே ஆகணுங்கிற நிர்பந்தத்தில் எல்லாமே வராங்க. சொல்லப்போனால் லைகா ப்ரொடக்ஷன்ஸோட பொருளாதார வீழ்ச்சிக்கு INDIAN 2 வந்து தான் ஒரு கம்பேக் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களோட கையில் எடுக்கப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் தான் INDIAN 2வாக இருந்தது. இது மட்டும் கிடையாமல் விக்ரம் படத்துக்கு அப்புறமாவே கமல் அவர்களுக்கான ஒரு ஃபேன் பேஸ் ரொம்ப அதிக அளவில் வந்துருச்சு. அப்போ INDIAN 2ல இன்னும் அதிகமான ஒரு வெயிட்டேஜை கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி எல்லா ஆடியன்ஸும் வெயிட் பண்ண ஒரு படம் தான் INDIAN 2. INDIAN 2 release ஆகிடுச்சு. அதை தாண்டி இந்த படம் எதை மைய கருத்தாக கொண்டு வெளியில் வந்தது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சங்கர் அவரோட படத்தை எடுத்துக்கிட்டாலே குறிப்பாக நாட்டு மேலே அக்கறை இருக்கவர், ரொம்ப சொல்லப்போனால் அரசியல் மீதான அக்கறை கொண்டவர் தான் சங்கர். அவரோட எல்லா படங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதிகளில் தொடங்கி ஒரு அதிகாரிகள் வந்து ஊழலில் இருந்தாங்க அப்படின்னா அந்த ஒரு மாநிலமோ இல்லைனா அந்த ஒரு நாடோ ஒரு நல்லது செய்ய வர்றவங்களோ எந்த இடத்துல கெட்டு போகிறாங்க, அவங்க எதுக்கு எதுவுமே வேணான்னு விரக்தி ஆகுறாங்க, ஒரு நல்லவன் எந்த இடத்துல திருடனாக மாறுறான், ஆர்எல்ஸ் ஒரு நல்லவன் எந்த இடத்துல ஒரு கிரிமினலாக மாறுறான் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு டேகை வைக்கக்கூடியவர் தான் சங்கர். அதே மாதிரி தான் INDIAN 1ல இருக்கும். ஸோ வந்து ஊழலே இருக்கக்கூடாது, நாட்டில் இல்லாமல் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சேனாதிபதியோட பையனாக ஒரு கமல்ஹாசன் இருப்பார். அவர் வந்து எல்லா இடத்துலையுமே கரப்டடாக இருப்பார். ஸோ அந்த ஒரு விஷயத்தை எதிர்க்கும்போது தன்னோட பையனையே இழக்கிறதுக்கு தயாராக இருந்த சேனாபதி ஒரு பக்கம் இருப்பார். இப்படியாக தான் இந்தியன் பார்ட் 1ஓட கதை இருந்தது. ஸோ அப்போ INDIAN 2 வரும்போது ஓகே, ஒரு பக்கம் கமல் இறந்து போயிட்டார், அப்போ நம்மளோட தாத்தா தான் இந்த இடத்துல வரப்போறாரு, இப்போ இருக்கக்கூடிய சொசைட்டிக்கு அவர் எந்த அளவு வந்து அட்டாச் ஆவாருங்கிற பல கருத்து முரண்களோட தான் இந்த படமும் வெளியில் வந்தது. இதை போய் பார்த்த பல பேருமே சொல்லிட்டாங்க, ஓகே இது சங்கரோட ஆஸ் யூஷுவல் அந்த ஸ்டோரி பீச் அப்படியே தான் இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஊழல். இந்த ஊழலில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சங்கர் எப்போதுமே அவரோட படங்களில் ஒரு அரசியல்வாதி மூலமாக இங்கே அதிகாரிகள் ஊழல் படுவாங்க அப்படின்னு சொல்லுவார். பட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறையில் லஞ்சம் வாங்குறது அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், உள்ளே இருக்கக்கூடிய அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு அரசியல் தலைவர்கள் இல்லாத வெறும் அதிகாரிகள் மட்டும் என்றைக்குமே லஞ்சம் வாங்குறது கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்தை அந்த இடத்துல வைக்க மறந்துட்டாரா, மறுத்துட்டாரா, இல்லைனா மறுக்கப்பட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அது எப்படி சொல்கிறது, மிக்ஸ்டாகவே பேசணும்னு நினைக்கிறேன். இலவசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த படத்தில் காட்டியிருப்பார். வெறுமனே மிக்சி, ஃபேனு, கிரைண்டரு இது மாதிரியான விஷயங்கள். அதாவது அதிமுக அரசில் இருக்கும்போது ஜெயலலிதா அம்மாவால் கொடுக்கப்பட்ட இலவச பொருட்களை மட்டுமே காமிச்ச சங்கர், இன்னொரு பக்கம் வந்து திமுக கவர்மெண்ட்டில் இருக்கும்போது கொடுக்கப்பட்ட அந்த டிவியை காமிக்க மறுத்திருப்பார். அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற நமக்கே தெரியும். இப்போ ஆளும் கட்சி அவங்க தான் இருக்காங்க. அதை தாண்டி வந்து ரெட் ஜெயிண்ட் மூலமாக தான் படம் விநியோகஸ்தம் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை தாண்டி இப்போ அதில் யார் இருக்கா? கமல்ஹாசன் இருக்கார். கமல் முன்னாடி நடிகராக இருந்தார், அதுக்கப்புறமா அரசியல்வாதியாக மாறினார். இப்போ திமுகவோட ஆத்மார்த்தமான ஒரு ராஜ்யசபா எம்பியாக மாறிட்டாருன்றப்போ எதுக்கு பங்காளி அவரை பகிச்சிட்டுன்ற மாதிரி ஒரு அரசியல் உள்ளே வந்துருச்சோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் நமக்கு கொடுக்குது இந்த இந்தியன் படத்தை பார்த்து முடிக்கிறப்போ. சங்கருக்கு எந்திரன் 2.0 நிறையா கலவையான விமர்சனங்கள் தான். அதாவது பிரம்மாண்டம் பிரம்மாண்டன்ற பேரில் ஏதோ ஒன்று பண்ணிடுறாரு அப்படின்னு. என்னதான் அவருக்கான கலவையான விமர்சனங்கள் இருந்தாலுமே அவருக்கான ரசிகர்கள் இருக்காங்க. ஏன்னா அவர் பிரம்மாண்டத்தில் ஏதோ ஒன்று காட்டுவார் அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு ரசிகர்கள் உள்ளே போய் உட்காரும் போது தான் இந்த படத்துலையும் பிரம்மாண்டம் அப்படிங்கிற பேர்லையும் சரி, இது ஒரு பேன் இண்டியன் ஃபிலிம் அப்படிங்கிறதுனாலையும் சரி, தமிழ்நாடு தாண்டி அவர் குஜராத், டெல்லி மற்ற மாநிலங்களில் போய் அங்கே இருக்கக்கூடிய ஊழல்கள்லாம் பேசும்போது தான் இது வந்து சங்கர் ஒரு அன்வான்டாக பண்ணிட்டாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டிலே இப்போ வந்து பேசக்கூடிய நிறையா ஊழல்களும் நிறைய திருட்டு கதைகளுமே இருக்குது. அதை அவர் பேசலை. ஏன்னா நம்ம முதல்வன் படம் பார்த்துருப்போம், அதுக்கப்புறமா ஜென்டில்மேன், இது மாதிரியான படங்களில் தொடர்ந்து அவர் எதை பேசியிருப்பார். சிவாஜி படம் உட்பட தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு ஊழல் பற்றி, இங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசியல் சீர்கேடு பற்றி தான் பேசியிருப்பார். ஆனால் இன்னைக்கு அவர் இங்கேருந்து போய் மற்ற மாநிலங்களில் பேசுகிறார். நம்ம மாநிலத்தில் எவ்வளோ அரசியல் மற்றும் அதிகாரிகளோட தவறுகள் இருக்குது, எவ்வளோ இடங்களில் வந்து தவறான வழிப்போக்கில் இருக்கக்கூடிய அதிகாரிகளால் எவ்வளோ வன்முறைகள் வந்து தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கு. அதை தாண்டி எவ்வளோ கனிம வள திருட்டு, மணல் கொள்ளை, கள்ளச்சாராயம், போதை மருந்து, அடிதடி, கொலை, கஞ்சான்னு எவ்வளோ போயிட்டு இருக்கு. இதை பற்றியெல்லாம் படம் எடுக்கலாம். நீங்கள் அரசியல் எடுக்க போறீங்கன்னு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துறோம். ஏன்னா உரியடி விஜயகுமார் ஒரு படம் எடுக்கிறாரு. ஓப்பன் ஃபேக்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டெர்லைட் இஷ்யூ எடுத்தார். அதுக்கப்புறமா வந்து எவ்வளோ படங்களாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு பேஸ் பண்ணி வந்த படங்களாக இருக்கட்டும், எல்லாருமே அரசியலை முன்னாடி வந்து ஓப்பன் ஃபேக்டாக வச்சு உடைக்கிறாங்க. நம்ம சர்க்கார் படத்தில் விஜய் அவர்களே வந்து ஓப்பனாக அந்த ஃப்ரீ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு ஒரு படம் எடுத்துட்டார். அவரே வந்து இவ்வளோ படங்கள் எடுத்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணி சொல்கிறப்போ, சங்கர் ஒரு இயக்குனராக நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, உங்களை வந்து நிறைய பேரை தாண்டி தான் உங்களோட பிரச்சனையே வரணுன்றப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனை எடுத்து நேரம் படம் பண்ணி அதே இந்தியன் தாத்தா தடுத்திருந்தா எப்படி இருக்குன்ற மாதிரி பண்ணியிருந்தா கூட ஓரளவு ஃபேன் பேசஸ் வர்றதுக்காகவோ இல்லைன்னா அந்த கதையில் இன்னும் கொஞ்சம் நம்ம உட்கார்றதுக்கான நிறையா வாய்ப்புகளுமே இருந்திருக்கும். ஏன்னா வேறு மாநிலங்கள் போகிறன்றப்போ அவங்களோட கதைகளில் போய் நம்ம உட்கார முடியாததுக்கான ஒரு பாயிண்ட்டாக இது இருக்குது.
அவர் திரும்பி வரணும்.
இப்படி கதைகள் வேறு மாநிலங்களில் அங்கே எங்கன்னு பயணித்தாலுமே அதுலேயும் நம்மளை வந்து ஓரளவு ஃபீல் பண்ணி அந்த சேரில் உட்கார வச்சு அப்பா சங்கர் கரெக்டான கதையை எடுத்துகிட்டு போறாரா அப்படின்னு சொல்லி ஒரு இயக்குனராக அங்கங்கே அவர் ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் சங்கர் படத்தில் எப்போதுமே அவர் ஒரு பஞ்ச் ஒன்று வச்சுருப்பார். அதாவது பஞ்ச் மீன்ஸ் இப்போ கௌதம் வாசுதேவன் படங்களில் எப்போயுமே பார்த்தீங்கன்னா ஒரு டெனிம் ஷர்ட் போட்டிருப்பாங்க, கையில் காப்பு போட்டிருப்பாங்க. லோகேஷ் கனகராஜ் படத்தில் பிரியாணி வரும், அபின் வரும், இந்த சரக்கு இது மாதிரியான விஷயங்கள் வரும். நம்ம முருகதாஸ் படங்களில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே முருகதாஸ் வந்து ஒரு கேமியோ பண்ணிடுவார். அட்லி படங்களில் அட்லி வந்து ஒரு பாடலை கேமியோ பண்ணிடுவார். இப்படியா ஒரு ஒரு டேரக்டரும் அவங்களுக்கு ஆத்மார்த்தமான விஷயங்கள் பண்ணுறதான் பஞ்சுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சங்கர் எப்பயுமே ஒரு பஞ்ச் வச்சிருப்பார். என்ன அப்படின்னா, ரவுடிகளோ லோக்கல் கையோ ஏமாற்றக்கூடியவனோ எப்போதுமே இப்படித்தான் இருப்பான்னு சொல்லி அவர் ஒரு ஃபிசிக் ஒன்று எப்பயுமே ரெடி பண்ணி வச்சுருப்பார். கருப்பாக இருப்பான், கைலி கட்டியிருப்பான், ஒரு பெனியன் போட்டிருப்பான், இந்த மாதிரியான ஒரு குப்பத்தில் இருப்பான், இந்த மாதிரியான ஒரு ஏரியாவில் இருப்பான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேற்றுமை எப்பயுமே வச்சுக்கிட்டு இருப்பார் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இந்த படத்தில் பண்ணது இதை பண்ணியிருக்க வேணாமோன்னு தோணுது. என்ன அப்படின்னா, மீன் மார்க்கெட்டில் ஒரு அம்மா மீன் விற்பாங்க. அந்த மீனோட வாயில் ஒரு வெயிட்டேஜாக ஒரு பளிங்கு மாதிரியான ஒரு கல்லை போட்டு அது மூலமாக வெயிட்டை ஏற்றி மக்களை ஏமாற்றி வைக்கிற மாதிரியா மீன் மார்க்கெட்டில் மட்டும்தான் அந்த ஏமாற்றம் ஸ்கேம்ன்றது நடக்குதா? எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் மால்ஸ்லாம் நடக்குது, இதை தாண்டி எவ்வளோ ஃபுட் கோர்ட்ஸில் நடக்குது. இன்றைக்கி வந்து நல்ல பிராண்டட் கிளாத் அப்படின்ற பேரில் செகண்ட் காப்பியை விற்கிறாங்க. எவ்வளோ மல்டிநேஷ்னல் வந்து கம்பெனிஸ்லாம் வந்து நம்மளை அதிக அளவில் ஸ்கேம் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அதை பற்றின ஒரு விஷயத்தை நீங்கள் வச்சுருக்கலாம். அதெல்லாம் வைக்காமல் போய் ஒரு மீன் மார்க்கெட்டில் ஒரு அம்மா வந்து ஏமாற்றி விற்கிறாங்க அப்படின்றப்போ இதை ஒரு ஏமாற்றமாக காட்டி அதை வந்து அதுக்கு ஒரு ஷார்ட் வச்சு அதுக்கு ஒரு பிஜிஎம் போட்டு என்ன சங்கர் இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துல திரும்பவும் நீங்கள் ஏன் அதை பண்ணுறீங்கன்ற இடத்துக்கு நம்மளை கொண்டு வந்துட்டாரு.
வளர்ந்த அப்புறம் இதெல்லாம் செஞ்சாதான் வாழ முடியும்னு சொல்றீங்க.
இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்லேருந்து ஒரு 45 நிமிஷம் அதுக்கப்புறமா வர கமல்ஹாசனோட இன்ட்ரோலாம் பார்க்கும்போது சங்கர் லோகேஷ் கனகராஜ் படத்திலிருந்து, அதாவது விக்ரம் படத்துலேருந்து இப்படி ஒரு இன்ஸ்பயர் எடுத்துகிட்டு வந்தாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கே தெரியும் விக்ரம் படத்தில் ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் சீனில் கமல் வருவார், அதுக்கப்புறமா அவர் வந்து இறந்து போகிற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். திரும்ப பார்த்தீங்கன்னா இன்டர்வலில் தான் அவர் வருவார். அதுக்கு நடுவில் வந்து கமலோட லைவ் ஆக்டிங்கே இருக்காது. அதுக்கு நடுவில் அவரோட ஃப்ளாஷ்பேக்ஸ்லாம் இருக்கும், பட் லைவ் ஆக்டிங் அப்படிங்கிறது இருக்காது. அதே மாதிரி தான் அந்த படத்தோட முதல் 30 நிமிஷம் கமலே வரமாட்டார். சித்தார்த்து அவர் கூட அந்த யூடியூப்பில் ஜேர்னி பண்ணக்கூடிய பிரியா பவானி சங்கர் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. 30 நிமிஷம் கழிச்சு தான் நம்ம கமல் அவர்களோட வர்மத்துக்கான அந்த விரல் வரும். அப்போ தான் வந்து அந்த மியூசிக்கை போட்டு எல்லாம் கத்த ஆரம்பிக்கிறாங்க. 45 நிமிஷம் கழிச்சு தான் கமலோட முகத்தையே காட்டுறாங்க. கமலோட இன்ட்ரோவே அப்போ தான் இருக்குது. ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ விக்ரம் படம் வந்து சக்ஸஸ் ஆன ரீசனே இப்படி தானே, அந்த மாதிரியான ஒரு இடத்த அந்த இடத்துல மறுபடியும் நம்ம சங்கர் எடுத்து வந்திருக்காரோ அப்படிங்கிற அடுத்த தாட்டை கொடுக்குறாரு.
Senapathi, freedom fighter.
Shankar வந்து அஸ் அ டெக்னீஷியனாக வந்து நல்லா ஜெயிச்சிருக்காரு. டைரக்டர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு டெக்னீஷியனாக யார் யார்கிட்ட எப்படி வேலை வாங்கணும், எந்த இடத்துல நம்ம சிஜியை வாங்கணும், எந்தெந்த இடத்துல வந்து டிஐட்ட கரெக்டாக வேலை வாங்கணுன்ற மாதிரி பல இடங்களில் வந்து சங்கர் வந்து ஜெயிச்சிருக்காரு. இங்கெல்லாம் ஜெயிச்சவர் எந்த இடத்துல ஒரு தப்பு பண்ணார் அப்படின்னா அந்த படத்தோட டியூரேஷனில் தான். ஏன்னா 3 மணி நேரம் அந்த படம், 3 மணி நேரம் படம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தமிழில் இருக்கக்கூடிய பெரிய ஹீரோஸ்லாம் கை கழுவி பல வருடங்கள் ஆயிடுச்சு. ஏன்னா தல அஜித் இப்போ வரையுமே அவருக்கான ஒரு ஃபேன் பேஸ் வச்சிருக்காரு, விஜய் அவருமே ஒரு ஃபேன் பேஸ் வச்சிருக்காரு. அவங்க படமே ஒரு 2.5 மணி நேரத்தை தாண்டா எப்பா அப்படிங்கிற மாதிரி லியோ படம்லாம் அம்மா அப்படின்ட்டாங்க. வலிமை படத்துக்குலாம் பாதி பேர் எப்படா வீட்டுக்கு போவோன்ட்டாங்க. இந்த நேரத்தில் வந்து கமலோட படத்தை ஒரு 3 மணி நேரம் நீங்கள் கொடுக்குறீங்கன்றது எப்படி ஏற்றுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் வந்து கமல் அவரே அட்வைஸ் பண்ணாராம், ஒரு 1/2 அன் ஹவர் அந்த படத்தில் ட்ரிம் பண்ணுங்க அப்படின்னது. இல்லை சங்கர் தான் வேணான்னு சொல்லி 1/2 அன் ஹவரையும் போட்டிருக்காரு. இந்த 3 மணி நேர படத்தில் எது ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸுக்கான ஒரு போர்ஷன். ஸோ இந்த கிளைமேக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் 3க்கான ஒரு லீட் கொடுக்குறாங்களே, இந்த ட்ரைலர் மாதிரியான ஒரு லீட் கொடுக்குறாங்க டைட்டில் கார்டெலாம் போட்டதுக்கப்புறமா. சொல்லப்போனால் அந்த படத்தோட அந்த ட்ரைலர்லாம் ஆசமாக இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் க்ரூவை பற்றி பேசணும்னா நிறைய பேரை பற்றி பேசலாம். ஏன்னா ஒரு நடிகர் பட்டாலுமே உள்ள நடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். பட் இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூ அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஐகானிக்காக எல்லாருமே பேசி ஆகணும். இப்போ சித்தார்த் கமலா அவர்களுக்கு அடுத்தே பார்த்தீங்கன்னா சித்தார்த்தை தான் அந்த இடத்துல ஒரு பேச காட்டுறாங்கன்ற பட்சத்தில் சித்தார்த்துக்கு இந்த படம் அன்ஃபிட்டாக இருந்ததா இல்லை சித்தார்த் இந்த படத்துக்கு அன்ஃபிட்டாக இருந்தாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா படத்தில் முதல்ல ஒரு 30-40 நிமிஷம் அவர் ட்ராவல் பண்ணுறப்ப அந்த படம் அவர் கொட்டலை. ஏன்னா நம்ம சித்தார்த்தை பார்த்த ஒரு ஜேர்னரே வேறு மாதிரி இருக்கும். ஜில் ஜங் ஜக்கு ஒரு பக்கம் ஜிகிர் தாண்டா, இப்போ பார்த்தீங்கன்னா டக்கரு. அவரோட ஒரு படமே முதல்ல வந்து பார்ப்போம், கொஞ்ச நாள் கழிச்சு பிடிக்கும், அதுக்கப்புறம் இன்னும் நல்லா பிடிக்கும், ஒரு கட்டத்தில் நமக்கு செட் ஆகும், அதுக்கப்புறம் திரும்ப பார்ப்போம். சித்தா படங்கள் உட்படவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்தார்த்துக்கு உடனே ஒரு தூக்கி கொண்டாடுற ஒரு ஹீரோவாக அவர் இருந்தாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இப்போ சங்கர் படத்தில் அவர் நடிக்கிறப்போ அவருக்கு ஈக்குவலாக இன்னொரு கேரக்டர் கொடுத்து அதை எடுத்துகிட்டு போயிருக்கணுங்கிற விஷயங்கள் இருக்குது. இது கூடவே பிரியா பவானி சங்கர். ஸோ பிரியா பவானி சங்கர் மேயாதமான் படத்துக்கு அப்புறமா பிரியா பவானி சங்கர் நடித்து நல்லா ஆஹா ஓஹோன்னு பேசின படம் என்ன அப்படின்னு நீங்கள் என்கிட்டே கேட்கலாம், எனக்கே தெரியாது. அந்த கேள்வியை நான் உங்ககிட்டே கேட்குறேன். என்ன கேமராமேன் கூட தெரியாது, நின்று பார்த்துன்னு தான் இருக்கிறா போல். ஸோ இப்படியா பிரியா பவானி சங்கர் அவங்க ஒரு பக்கம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி இப்படி தான் இருந்தது. எந்த ஒரு இடத்துல வந்து சித்தார்த்தாஸ் ஆக்டராக அவர் அந்த படத்தில் உள்ளே கொண்டு வர்றாருன்னா அவங்க அம்மாவோட அந்த இறக்குற சீன் ஒன்று இருக்கும். அந்த சென்டிமெண்ட், அவங்க அம்மாவோட உடலை பார்க்க வந்து அவர் ஒரு போராட்டம் பண்ணி அப்படி இப்படின்னு அழுதுகிட்டு ஒரு விஷயம் பண்ணுவார் இல்லையா. சரி ஓகே, இந்த படத்தில் கமிட் பண்ணதுக்கு ஓகேப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா விக்ரம் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்துக்கோம். ஒரு பக்கம் ஃபகத் ஃபாசில், இன்னொரு பக்கம் சந்தானம், ரெண்டு பேருமே டஃப் கொடுத்து நடிச்சிருப்பாங்க. அதில் சொல்லப்போனால் கமல், ஃபகத் ஃபாசில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி, சந்தானம்னு சொல்கிறேன் பாருங்க, அந்தளவு கேரக்டரை நம்ம கூட வந்து அந்தளவு அட்டாச் ஆகிட்டாங்க. அந்தளவு ஒரு நடிப்பு இருந்திருக்கும். ஆனால் அந்த நடிப்பு இந்த படத்தில் கமலை தாண்டி வேறு யாருக்கிட்ட இருக்குன்னு கேட்டால் யாருக்கிட்டமே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கட்டும். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மனோபாலா, இன்னொரு பக்கம் விவேக். இவங்களை பார்த்ததெல்லாம் நம்மளுக்கு என்ன சந்தோஷம் என்ன கவலை அப்படின்னா இறந்து போன அவங்கள திரும்ப ஒரு ஸ்க்ரீனில் திரும்ப அவங்களோட வாய்ஸில் ஒரு ஏஐ மூலமாக பார்க்குறப்போ உண்மையாகவே விவேக் சார் இருந்து டப்பிங் கொடுத்த மாதிரி, மனோபாலா இருந்து டப்பிங் கொடுத்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வரும். ஆனால் அதிலலாம் என்ன கவலை அப்படின்னா அவங்கள பார்க்குற கடைசி படம் இதுவாக தான் இருக்குது அப்படிங்கிறப்போ நமக்கு அது ரொம்ப கவலையான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ விவேக், மனோபாலா இவர்கள மாதிரியான ஒரு லெஜெண்டை கடைசி அந்த படத்தில் பார்த்தது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது.
இது இரண்டாவது சுதந்திர போர். காந்தி வழியில நீங்க, நேதாஜி வழியில நான்.
பாபி சிம்ஹாவை ட்ரைலரில் டீசர்லாம் காட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா என்னடா பாபி சிம்ஹா வந்து இப்படி நடிச்சிருக்காரு, அட்டாச்சே அவ்வளோ நினைப்போம். ஆனால் அந்த பாபி சிம்ஹா பண்ணக்கூடிய அந்த சர்க்காஸ்டிக்லாம் பார்க்கும்போது பரவாயில்ல, அவர் கொடுத்த கேரக்டரை கரெக்டாக பண்ணியிருக்காரு. பாபி சிம்ஹாவுக்குமே ஓகேவான ஒரு பிளாட்டாக தான் இருந்தது. இந்தியன் 1க்கும் இந்தியன் 2க்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கர் வித்தவுட் சுஜாதா வித் சுஜாதா அப்படின்னு சொல்லி, அதாவது சுஜாதா அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சுஜாதாவை கூட சங்கர் இயக்கிய எல்லா படங்களுமே வெற்றி ஆகா ஓன்னு சொல்லி அந்த வசனங்கள்லாம் வந்து நம்ம பார்க்கணுன்னே தேவை கிடையாது, கேட்கும் போதே நமக்கு அதுக்கான விஷுவல்ஸ் எல்லாம் வந்துடும். அதை தாண்டி அவர் சுஜாதா எழுதக்கூடிய அனைத்து வசனங்களுமே நம்மளோட எல்லாரோட வாழ்வியல்லையுமே ஒத்துப்போகக்கூடிய ஒரு வசனங்களாக தான் இருக்கும். ஆனால் இந்த இடங்கள்ல அது ரொம்பவே தேடுறோம், நம்ம எங்கடா எழுத்து எழுத்துன்னு தேடிக்கிட்டே இருக்கோம். அந்த மாதிரியான ஒரு தேடலை சங்கர் நம்மக்கிட்ட கொடுத்துட்டாரு. அவரே எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்காரு, பட் முடியலை அப்படிங்கிறதான் ஒரு உண்மையான விஷயம். உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் 1ல் ஒரு டைலாக் ஒன்று இருக்கும். என்னென்னா, மொத மொத வந்து என்னோடய குழந்தைய தூக்கி கொஞ்சும் போது மீசை குத்துதுன்னு அழுதான், அவனுக்காக அன்னைக்கு மீசை இழந்த சேனாபதி இன்றைக்கி வந்து அவனே இழக்க தயாராகிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம தாத்தா சொல்லுவார். அது வந்து இந்தியன் 1ல். இந்தியன் 2ல் அப்படியே தூக்கி ஒரு டைலாக் போட்டிருப்பாங்க. என்ன சார் இது கருமம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்பார். அதுக்கு உடனே பாபி சிம்ஹா சொல்லுவார், கருமம் இல்லை வருமம் அப்படின்னு. முதல்ல இந்த டைலாக் என்னடா கருமம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அது சுஜாதா அப்படிங்கிற ஒரு ஆளெல்லாம் இனிமேல் என்றைக்குமே எடுத்துகிட்டு வர முடியாது. ஒரு நா முத்துக்குமார் தான், ஒரு எஸ்பிபி தான், அந்த மாதிரி ஒரே சுஜாதா தான் அப்படிங்கிறதான் ஒரு உண்மை. ஸோ சுஜாதா இல்லாதது இந்த படத்துக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக தமிழ் சினிமா அதை தாண்டி சங்கருக்கு மிகப்பெரிய அடி. இந்த இடத்துல நம்ம சுஜாதாவை தேடுறோம். அதுவே இந்தியன் 1க்கும் 2க்கான மிகப்பெரிய மைனஸாக இருக்குது. நம்மளே ப்ரெடிக்ட் பண்ணுறோம், அடுத்து என்ன வார்த்தை பேசுவாங்க தெரியுமா, அடுத்து என்ன வார்த்தை வரும் தெரியுமா, அப்போ இந்த எமோஷனில் இருந்தால் கண்டிப்பாக அந்த வார்த்தை தான் டெலிவரி ஆகும், அடுத்து கண்டிப்பாக இந்த சீக்வன்ஸ் தான் வரும்னு சொல்லி நம்ம ஒரு விஷயத்தை ப்ரெடிக்ட் பண்ணுறோம்ல. இந்த ப்ரெடிக்ட் பண்ணுற வைக்கிற இடத்துல இவங்க இருக்கும்போதே என்னப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் வரும்.
எல்லாரையும் கடிச்சு கொதற ஒரு ஹண்டிங் டாக் வரணும்.
அப்படி யாரா இருக்கா?
இருந்தாரு.
ஒரு இடத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டல் சீக்வன்ஸ்லாம் இருக்கும், அங்கே வரக்கூடிய பிஜிஎம்ஸாக இருக்கட்டும், அதுக்கு அவங்க கொடுக்குற ஸ்லோ மோஷன்ஸ்லாம் இது சங்கர் படமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் இதெல்லாம் தாண்டி கமல் அப்படிங்கிற ஒருத்தவர் இந்த பக்கம் இவ்வளோ மைனஸ்கள் வரும்போது ஒரு பக்கம் அவரோட நடிப்பில் எல்லா மைனஸும் அடித்து தூக்கிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் தாண்டி நம்ம அனிருத் அவரை பேசி ஆயிரணும். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு டவுட்டு, இந்தியன் 1 மிகப்பெரிய ஹிட்டு காரணம் ஏஆர் ரகுமான், அந்த ஆல்பமே ஹிட்டு, கப்பல் ஏறி போயாச்சு, டெலிஃபோன் மணிப்போன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பச்சை கிளிகள் தோளோட இப்போ வரையுமே எல்லாரும் எவர் கிரீனாக கேட்கக்கூடிய ஒரு பாடல்கள் தான். ஆனால் அனிருத்துக்கிட்ட அது வரும்போது தாத்தா வராரே கதரோட போகிறாரேன்னு இருந்தது. தாத்தா யாரை கதற விட்டார் அப்படிங்கிறதான் ஹேஷ்டேக்காகவே இருந்தது. பட் அனிருத் கேட்ட எல்லாருமே கதற விட்டார். அவரோட எக்ஸ்ட்ரா ஆடியோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். விவேகம் படத்தில் ஆரம்பித்து அவர் வந்து யார் யாரெல்லாம் பெரிய ஹீரோ படம் பண்ணுறாரோ அப்போ என்ன பண்ணிடுவார்னா தலைமை கொஞ்சம் மியூசிக் சவுண்ட்லாம் கொஞ்சம் அதிகம் போட்டு இருக்கிற சரௌண்டர் ஸ்பீக்கர்லாம் அப்படியே கதற விட்டு கிளியை விட்டு நம்ம காதெல்லாம் பொத்தின்னு தான் படம் பார்க்கணும், பேய் படம் பார்க்குற மாதிரி அப்படியே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சவுண்ட்ஸ் கொடுத்தாரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த இடத்துல ரகுமான் அனிருத்தை காப்பாற்றினார் தான் சொல்லணும். காரணம் என்னென்னா அந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் நிறைய இடங்களில் ரகுமான் அவர்களோட அனுமதி பெற்று பின்னாடி அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. அதனால் நீ தப்பிச்சிட்டடா மாமா அப்படின்ற மாதிரி நிறைய 90 கிட்ஸ்லேருந்து அனிருத் தப்பிச்சிட்டார் அப்படிங்கிறதா உண்மை. இப்படியே அந்த படங்களுக்கு இவ்வளோ பக்கம் நெகட்டிவான விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் ஒரே பாசிட்டிவான விமர்சனம் என்ன அப்படின்னா உலகநாயகன் கமல்ஹாசன் ஆஸ் யூஷுவல் அவரோட மேக்கப் சென்ஸு, அந்த மேக்கப்புக்கு அவர் அடாப்ட் ஆகுறது, எவ்வளோ வயசானாலும் அந்த காலகட்டம் கடந்து அந்த ஒரு கேரக்டருக்கு ஒரு பிச் ஆகுறது, அந்த கம்பேக் இந்தியாவிலேருந்து கோபேக் indian அப்படிங்கிற மாதிரி ஹேஷ்டேக்ஸுக்கு விதவிதமான அந்த சேஞ்சஸாக இருக்கிறது, ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் போய் பண்ணுறது, அந்த பார்ட் 3க்கான லீடில் ஒரு விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே கமல் பயங்கர பாசிட்டிவாக பண்ணுறதுனால இந்தியன் வேறு யாருக்கும் போய் பார்க்க வேணாம். மற்றவங்களாம் வரும்போது கண்ணை முடிக்காங்க, காதை முடிக்காங்க, உங்களோட இஷ்டம். கமல் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு கூஸ் பம்ப்ஸ் இருக்கும். That's why we are called உலகநாயகன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் பண்ணியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். ஓவராலாக இந்தியன் 2 பற்றின கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியன் 1 பார்த்துட்டு இந்தியன் 1 மாதிரியே இருக்குன்னு எதிர்பார்த்து போனீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. சந்திரமுகி 1க்கும் சந்திரமுகி 2க்கும் இருக்கிற வித்தியாசங்கள் மாதிரி தான் இந்தியன் 1க்கும் இந்தியன் 2க்கும் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்குது. நீங்கள் யார் யாரெல்லாம் இந்தியன் 2 பார்த்துட்டீங்க, உங்களுக்கு இந்த படம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் G Cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.